அசிசியாரின் அருள்வாழ்வு அறிவோம், எண் 171 366. வழங்குபவர் அருள்முனைவர் ஆர். சூசைராஜா, பிரான்சிஸ்கன் கப்புச்சின். நாள் 20/6/2024, வியாழன். சகோதரர் லியோ புனித பிரான்சிஸிடம், தந்தையே, கடவுளின் பொருட்டு உண்மையான மகிழ்ச்சி எங்கே என்று என்னிடம் சொல்லும்படி கேட்டுக்கொள்ளுகிறேன் என்று கேட்டார். அவர், நாம் வானோர்களின் அன்னை மரியா என்ற ஆலயத்திற்கு வரும்போது இப்படி முழுவதுமாக மழையால் நனைந்து, குளிரில் உறைந்து, சேற்றால் வாரி இறைக்கப்பட்டு, பசியால் அவதிப்பட்டு அந்த துறவு மடத்தின் கதவை தட்டுகிறோம் என்று வைத்துக் கொள்வோம். வாயிற்காப்பாளர் கோபமாக வெளியில் வந்து, நீங்கள் யார் என்று வினவ, நாங்கள் உங்கள் சகோதரர்களில் இருவர் என்று சொல்லுகிறோம். அவர், நீங்கள் சொல்வது உண்மையல்ல, நீங்கள் இருவருமே ஏமாற்றி பேர் வழிகள், மக்களை ஏமாற்றி பிழைப்பவர்கள், ஏழைகளின் உணவை திருடுவதற்கு சுற்றி திரிபவர்கள், இங்கிருந்து போய்விடுங்கள் என்று கூறி கதவை அடித்து சாத்தி விடுகிறார். அவர் கதவை திறக்கவே இல்லை. எனவே நாம் வெளியிலேயே அந்த பனியிலும் மழையிலும் குளிரிலும் பசியிலும் தங்க வேண்டிய நிலை ஏற்படுகிறது என்று வைத்துக் கொள்வோம். அப்போது நாம் அந்த வாயிற்காப்பாளரை பற்றி வருத்தப்படாமலோ அல்லை அவரை பற்றி முறையிடாமலும் இது போன்ற அவமானங்களையும் குடும்பங்களையும் வசைமொழிகளையும் பொறுமையாக சகித்துக் கொள்வதோடு, வாயிற்காப்போர் நம்மை அடையாளம் கண்டே இப்படி செய்தார் என்றும், இங்கே கடவுள்தான் நமக்கு எதிராக பேச வைத்துள்ளார் என்று நினைத்து கொண்டால், எழுதி வையுங்கள் சகோதரர் லியோ, இதில்தான் உண்மையான மகிழ்ச்சி அடங்கியுள்ளது. நாம் மீண்டும் தொடர்ந்து கதவை தட்டி கொண்டிருந்தால் வாயிற்காப்பாளர் வேகமாக கோபத்தோடு வெளியே வந்து நம்மை நன்றாக அடித்து உதைத்து திட்டி விரட்டி அடித்து, அழுக்கடைந்த திருடர்களை இங்கிருந்து ஓடிப்போங்கள், சத்திரங்களுக்கு செல்லுங்கள், நீங்கள் இங்கு உண்ணப் போவதுமில்லை தங்கப் போவதுமில்லை என்று சொல்லி நம்மை விரட்டுகிறார் என்று வைத்துக் கொள்வோம். சகோதரர் லியோ, இவற்றையெல்லாம் நாம் பொறுமையுடனும் மகிழ்ச்சியுடனும் சிறந்த அன்புடனும் சகித்து கொண்டால் எழுதி கொள்ளுங்கள், இங்குத்தான் உண்மையான மகிழ்ச்சி உள்ளது.
மேலும் அவ்விரைவிலே பசி மற்றும் குளிரினால் நாம் இன்னும் பலமாக கதவை தட்டி கடவுளின் அன்பின் நிமித்தம் தங்கும் இடம் கொடுக்கும்படி வாயிற்காப்பாளரிடம் மன்றாடி இன்னும் உரக்க கூப்பிட, வாயிற்காப்பாளர் முன்பை விட அதிக கோபமாக வெளியே வந்து கூச்சலிட்டு, இந்த எரிச்சலூட்டும் தெரு சுற்றிகளுக்கு எதை கொடுக்கப்பட வேண்டுமோ அதையே கொடுக்கிறேன் என்று சொல்லி தடி ஒன்றோடு வெளியே வந்து தலையில் இருந்து கால் வரை அந்த தடியால் அடித்து நைய புடைத்தாலும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் துன்பப்பாடுகளை நினைத்து கொண்டு அவருடைய அன்பின் நிமித்தம் இதையெல்லாம் நாம் பொறுமையோடும் மகிழ்ச்சியோடும் சகித்து கொண்டோம் எனில், சகோதரர் லியோ எழுதி கொள்ளுங்கள், இதுதான் உண்மையான மகிழ்ச்சி. அசிசியாரின் அர்த்தமிகும் அருள்வாழ்வு. கிறிஸ்து தம் நண்பர்களுக்கு அளிக்கும் தூய ஆவியின் எல்லா அருள் வல்லமைகளை விடவும் கொடைகளை விடவும் நாம் நமது தான் என்ற ஆணவத்தை வென்று கிறிஸ்துவின் அன்பிற்காக மகிழ்வுடன் துன்பங்களையும் காயங்களையும் அவமானங்களையும் சிரமங்களையும் தாங்கிக் கொள்வதே மேலானதாகும். ஏனெனில் கடவுளின் மற்ற எல்லா கொடைகளிலும் நாம் பெருமை கொள்ள இயலாது. ஏனெனில் இவை நம்முடையவை அல்ல, அவை அனைத்தும் கடவுளுடையவையே. இதை குறித்துத்தான் திருத்தூதுவர், இறைவனிடம் பெறாதது நீங்கள் என்ன கொண்டிருக்கிறீர்கள்? அவை அனைத்தையும் அவரிடமிருந்து பெற்றுக்கொண்டவை என்றால் உங்களிடமிருந்து அவற்றை பெற்றுக்கொண்டது போல் ஏன் பெருமை பாராட்டிக் கொள்கிறீர்கள் என்றார். ஆனால் இடர்பாடுகள் மற்றும் துன்பம் என்ற சிலுவையில் நாம் பெருமை பாராட்டுகிறோம். இதனைத்தான் திருத்தூதர், நானோ நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் சிலுவையை அன்றி வேறு எதையும் பற்றி ஒருபோதும் பெருமை பாராட்ட மாட்டேன் என்று கூறுகிறார். நாளை சந்திப்போம்.